பார்ப்போம். வாவ், சூப்பராக இருக்குது. எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு சூப்பராக இருக்குது. வாவ், விட்டுட்டு வடிவாக இருக்கும். மிக்ஸ் பண்ணி விடுவேன். பார்க்கவே அப்படியே. Hi friends, Sali Cooking அன்பு வணக்கம். இன்றைக்கு நான் என்ன செய்து காட்ட போறேன்னா ஒரு சிக்கன் கறி, டேஸ்டான ஒரு சிக்கன் கறி தான் வச்சு காட்ட போகிறேன். அதுவும் வித்தியாசமான ஒரு மண் பானையில தான் வச்சு காட்ட போகிறேன். அது வாங்க எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். அதுக்கு காட் சிக்கன் தான் எடுத்திருக்கிறேன். மற்ற சிக்கனை விட காட் சிக்கனில் செய்தீங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் மண் பானையில் வைக்க. அதுக்கு உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு பிரட்டி தான் வைக்க போகிறேன். எண்ணெயில் ஒன்றும் வதக்காம தான் எல்லாத்தையும் ஒண்டா மிக்ஸ் பண்ணி தான் வைக்க போகிறேன். வாங்க அதை எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். எல்லாம் கழுவி நீட்டாக்கி வச்சிருக்கிறேன். சின்ன சின்ன பீஸாக தான் வெட்டி வச்சிருக்கிறேன். எல்லாத்தையும் ஒண்டடியாக போட்டு ஒருக்கா மிக்ஸ் பண்ணுவேன். இதுக்கு தேவையான அளவு தூள் உங்களுக்கு உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. நான் எனக்கு ஏற்ற மாதிரி நான் போட்டுக்கொள்ளும். எல்லா மசாலாவையும் இப்போவே சேர்க்கணும். அப்போ பேருந்து சேர்க்க இல்லாத அதால தான் இப்போவே எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறேன். மல்லித்தூள் ஒரு ஒரு கரண்டி அளவு மல்லித்தூள், மஞ்சள் தூள் ஒரு அரை கரண்டி மஞ்சள் தூள். நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி கலந்து கொள்ளுங்க. இதோட வெங்காயம், சின்ன வெங்காயம் இருந்தால் நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 4-5 பச்சை மிளகாய் நீட்டு நீட்டாக வெட்டி வச்சிருக்கிறேன். இதோட தக்காளி பழம் ஒரு 2 பெரிய உருளைக்கிழங்கு எடுத்து வச்சிருக்கிறேன். ரொம்ப கருவேப்பிலை எடுத்திருக்கேன். பட்டை கிராம்பு ஏலக்காய் எடுத்திருக்கிறேன். எல்லாத்தையுமே ஒரு அடியாக தான் போட போகிறேன். இப்போ இந்த ஒன்றுமே மிஸ் பண்ணல, இதோடைய எல்லாத்தையும் போட போகிறேன். நல்ல டேஸ்டாக இருக்கும் இது. இதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பெருஞ்சீரகம், கடுகு போடையில் பெருஞ்சீரகம் ஒரு கரண்டி, இதோட வெந்தயம் அதுவும் ஒரு ஒரு கரண்டி அளவு, இதோட தேவையான அளவு உப்பு. உப்பு பேருந்து சேர்த்து கொள்ளலாம். இப்போ இதுக்கேற்ற மாதிரி காணாடி பேருந்து போடலாம். இதோட எண்ணெய் ஒரு 2லேருந்து ஒரு 3 கரண்டி அளவு எண்ணெய் விடலாம். பேருந்து சேர்க்க போகிறது இல்லை. சேர்த்து ஒரு வடிவாக மிக்ஸ் பண்ணி விடுவோம்.
வடிவாக பிணைஞ்சு மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் எல்லாத்துலேயும் போய் சேர்படும். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு காய்ச்சலோ தடிமனுக்கோ இப்படி ஒரு காட்டு சிக்கன் ஊர்கோழியில் செய்து பாருங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருக்குமே பிடிக்கும் இது. வடிவா எல்லாம் உரைப்புகள் இதுகளெல்லாம் பார்த்து நீங்கள் போடுங்க. சேர்ந்து சேர்க்க போகிறது இல்லை, இதோடையே சேர்க்கணும் எல்லாமே. எனக்கு எல்லாமே காணும். உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எவ்வளோ சிக்கன் எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்துக்கொள்ளும். ஓகே, இப்படியே இருக்கட்டும். பானைக்கு சேர்த்து கொள்ளுவோம். பானைக்கு சேர்க்க எல்லாத்தையும் முரடிய முதலே சேர்க்க வடிவப்பினா பட காணாத இடம் பானை. அதால தான் ஒரு பெரிய பாத்திரத்துக்கு சேர்த்து போட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணி போட்டு பானைக்கு சேர்க்க போகிறேன். அதுக்கு நான் சின்ன ஒரு மண் பானை தான் எடுத்திருக்கிறேன். நீங்கள் பானையில தான் செய்யணுமென்று இல்லை, நீங்கள் மண் சட்டிலையும் செய்து கொள்ளலாம். நான் இப்போ பானையில் செய்கிறேன். பானையில் செய்தால் நல்லா இருக்கும். அதால் மண் சட்டியும் பானையும் ஒன்று தான், ஆனால் பானையில் செய்ய நல்லா இருக்கும். வடிவா இதுக்கு தண்ணி கலக்க போகிறது இல்லை. எல்லாத்துலேயும் அந்த சிக்கன் உருளைக்கிழங்கு எல்லாத்துலேயும் தண்ணி வரும் அவிய விடைக்க. அதால் அந்த இதுலேயே அவிய வைக்க போகிறேன். இது ஒரு கரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா அவிய விடுவேன். ஒரு 5 நிமிஷம் நல்லா அவிய விடுவேன் மூடி போட்டு. அவியட்டு 5 நிமிஷத்துக்கிட்டே ஆயிட்டுது. இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்பேன். ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவேன். எனக்கு கொஞ்சம் பானை மட்டும்தான் நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. அவிய எல்லாம் சேர்ந்து அவிய ஓகேயா வந்துடும். அடியால வடிவ இன்னும் ஒரு 5 நிமிஷம் நல்லா அவிய விடுவோம். இந்த மண்பானையில் வைக்கிறபடியாக கொஞ்சம் ஹீட்டரை லேட் ஆகும். விறகு மூட்டி அப்படி சமைக்கிறேன்னா டக்குன்னு குயிக்காக ஏறிடும். இது நாங்கள் கரண்ட் இதில் வைக்கிறபடியாக கொஞ்சம் ஹீட்டரை லேட் ஆகும். அதால் கொஞ்சம் இன்னும் ஒரு 5 நிமிஷம் வைப்போம். ஓகே, ஒருக்கா திருப்பி ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவேன். பார்க்கவே சூப்பராக இருக்குது. இது பிரட்டலாக வைக்கணுமென்ற அவசியம் இல்லை. பார்க்கவே வாய் ஊறுது, இப்பவே சாப்பிடணும் போல. அவ்வளோ டேஸ்டாக இருக்கும் மண் பானையில் வச்சபடியா. நீங்களும் இப்படி ட்ரை பண்ணி பாருங்க. மற்ற சிக்கனில் விட இப்படி ஊர்கோழியில் செய்து சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும். இதுக்கு பால் ஒன்றும் விட இல்லை. இதோட இறைச்சி சரக்கு தூள், வடிவா இருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவோம். அடியால் கிளறி வடிவா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உங்களுக்கு சட்டி அகலமாக அப்படி எதுவும் சட்டி இருந்தால் அதிலேயே செய்து கொள்ளலாம். பானை தான் முக்கியம் என்று இல்லை. இது இட்டலிக்கு தோசைக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். இந்த டைம் உங்களுக்கு உப்பு காணாட்டி பார்த்துக்கொள்ளுங்க. தூள் ஒன்றும் காணாட்டி போட இயலாது. இப்போ இந்த ஒரு பச்சை மணம் மணக்கும், அதால தான் முதலே சேர்க்கணும். சொட்டு இன்னும் கொஞ்சம் வடிவா இருக்கா பார்க்கவே இப்போவே வாய் ஊறுது. இப்போவே சாப்பிடும் போல் அவ்வளோ இருக்கு. பாருங்க எப்படி இருக்குண்டு. இந்த காய்ச்சல் தனிமனுக்கெல்லாம் நல்ல ஒரு இது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, இப்படி அவ்வளோ டேஸ்டாக இருக்கு. திருப்பி இருக்கா வடிவா மூடி வைப்பேன்.
ஓகே, ஒருக்கா ஓப்பன் பண்ணி பார்ப்போம். வாவ், சூப்பராக இருக்குது. எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு சூப்பராக இருக்குது. வாவ், பார்க்கவே அவ்வளோ அருமையாக இருக்குது. சிக்கன் எல்லாமே அவிஞ்சிட்டு நல்லாவே. இனி விட தேவையில்லை, இறக்கலாம் இனி. ஓகே, அவ்வளோ அருமையாக இருக்குது. உருளைக்கிழங்கெல்லாம் அவிஞ்சு சூப்பராக இருக்குது பார்க்கவே. ஓகே, இனி இறக்கலாம். இப்போ இதுக்கு தேசி புளி விடணும். சூப்பராக இருக்குது பார்க்கவே கறியை. என்னோட தேசிக்காய் இல்லை, அதுக்கு பதிலாக தேசிக்காய் சாறு தான் இருக்குது, அதான் நான் விட போகிறேன். ஒரு 2 கரண்டி அளவு. காணும். விட்டுட்டு வடிவாக இருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவேன். பார்க்கவே அப்படியே இருக்கு பாருங்க, எப்படி இருக்குண்டு. ஓ, வடிவாக இருக்கு பார்க்க, அவ்வளோ அருமையாக இருக்கு. வாங்க நீங்களும் சாப்பிடுவோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, அப்படி நல்ல டேஸ்டாக இருக்கும். ஓகே, இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். வாங்க நீங்களும் சாப்பிடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you, bye.